ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், அதிக வெள்ளி விழா படங்கள் ரஜினிக்கா கேப்டனுக்கா அப்படிங்கிற விவரத்தை பற்றி தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலில் ரஜினி நடித்து வெள்ளி விழா ஓடிய படங்களை இப்பொழுது பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் பதினாறு வயதினிலே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் பிரியா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் பில்லா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் தங்க மகன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் நல்லவனுக்கு நல்லவன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் படிக்காதவன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் ராஜாதி ராஜா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் பணக்காரன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் மன்னன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் பாஷா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் முத்து, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் படையப்பா, இரண்டாயிரத்தி ஐந்தில் சந்திரமுகி, இரண்டாயிரத்தி ஏழில் சிவாஜி, இரண்டாயிரத்தி பதினாறில் கபாலி. இந்த பதினைந்து படங்களும் ரஜினி நடித்து வெள்ளி விழா ஓடிய படங்களாகும். அடுத்து கேப்டன் விஜயகாந்த் நடித்து வெள்ளி விழா ஓடிய படங்களை இப்பொழுது பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் அம்மன் கோயில் கிழக்காலே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் பூமை விழிகள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் நினைவே ஒரு சங்கீதம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் பூந்தோட்ட காவல் காவன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் செந்தூர பூவே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் கேப்டன் பிரபாகரன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் மாநகர காவல், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் சின்ன கவுண்டர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கில் சேதுபதி ஐபிஎஸ், இரண்டாயிரத்தில் வானத்தை போல. இந்த பத்து படங்களும் கேப்டன் விஜயகாந்த் நடித்து வெள்ளி விழா ஓடிய படங்களாகும். ஆக ரஜினிக்கு பதினைந்து வெள்ளி விழா படங்களும் கேப்டனுக்கு பத்து வெள்ளி விழா படங்களும் ஓடியிருக்கின்றன. ரஜினிக்கு கூடுதலாக ஐந்து படங்கள் வெள்ளி விழா ஓடியிருக்கின்றன. சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.